எல்லாரும் வாங்க, என்னன்னு பாருங்க, எல்லாரும் பாருங்க, என்னது? ஆமா, யார் இருக்கா? எஸ், ஹாப்பியா? ஓகே. ஸோ அவள் விகடன் மேகசின்ல வந்து இது இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து எங்களுடைய ஃபோட்டோஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம கம்பெனி பற்றி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய ஸ்டார்டிங் டு இப்போ வரைக்கும் நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி இங்கே வந்தேன் அப்படிங்கிற எல்லாமே இதில் இருக்குது. ஸோ பேஜ் நம்பர் வந்து 24. இங்கே பாருங்க, எங்கள் டீமோட, ஓகே, எங்களுடைய ஹார்ட் ஒர்க் அடித்த ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். மேபி எவ்வளோ ஒர்க் பண்ணுறோம்ல, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன்று பார்க்கும்போதும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதில் என்னை மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலியோடு எடுத்தது இன்னும் ஹாப்பி. ஸோ இது வந்து நாங்கள் மூணு பேர்.
ஆ,
வா கிருஷ்ணா.
நான்டா நான்டா நான் நாடா.
இது யார் கிருஷ்ணா? அப்புறம் இது இது
நான்டா. நானா.
ஓகே, அவங்களாம் மறைஞ்சிருவாங்க ஓரமாக. ஸோ ரொம்ப ஹாப்பி. நம்ம Cook with Sangeetha masala ஒரு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான். இவங்க இல்லாமல் நம்ம எல்லாரோடைய ஒத்துழைப்பு தான் இதுக்கு காரணம். ஸோ இதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இதே மாதிரி உங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு Cook with Sangeetha masala வேணும்னா ஆமாங்க, thank you so much. ஏன்னா நீங்கள் மட்டும் வாங்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லி சொல்லி தான் நாங்கள் டெவலப் ஆகிட்டே வரோம். இதுதான் என்னுடைய வளர்ச்சின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானாக வந்து உங்ககிட்ட கொடுத்துறதை விட அதை சாப்பிட்டு பார்த்து நீங்கள் அடுத்தவங்க கிட்ட சொல்லி, அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி, நிஜமாக சொல்கிறேன், இப்படி தான் நாங்கள் டெவலப் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன நினச்சேனோ அது நடக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி. வேற என்ன உங்களுக்கு ஏதாவது சொல்லு?
எங்களுக்கும் Happy ma'am.
Thank you. உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா? என்ன அது ஏன் கொஞ்சம் இப்படி ஓ இதா சரி, ஹாப்பி ஒண்ணுதா?
என்னது?
கிருஷ்ணா வந்திருக்கானா, ரொம்ப ஹாப்பியா. ஸோ இது மாதிரி நம்ம இப்போ அது மெயின் வந்து பெண்கள் வந்து ஏதாவது வந்து சாதிக்கணும். நிஜமா சொல்றேன், என் கூட இருக்கு இவங்களாம் இன்னும் வந்ததை விட இப்போ தைரியமா இருப்பாங்க. என்னை பார்த்து பார்த்தே இல்லையா, என்னை பார்த்து பார்த்துன்னா நல்லாவும் திட்டுவேன், அன்பாவும் இருப்பேன். ஆனா என்னன்னா தைரியம் கொடுப்பேன். யாரும் வந்து சும்மா இப்படிலாம் இருக்கக்கூடாது, போராடுங்க, இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
ஏன் போட்டு காட்டு.
ஸோ அதனால ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி. இந்தப்பா.
குஷி குஷி கிருஷ்ணா குஷி.
சரி, அப்படியே வந்து இன்னும் ஒரு 4-5 வருஷம் அப்படியே பொண்ணு இருந்தா இப்பயே சொல்லுங்க. ஆனா வந்துருச்சு.
ஆ,
கிருஷ்ணாவுக்கு வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் இப்பயே. ஆனா ஒண்ணு, யார் மருமகளா இருந்தாலும் எனக்கு 3 குழந்தை பெற்று கொடுத்துடணும், நான் வந்து கொடுத்துருவேன். ஓகே, என்னுடைய கண்டிஷன் அதுதான். ஆமா, எனக்கு 3 குழந்தை பெற்று கொடுத்துடணும்.
நீ சும்மாரு.